ப்ரோ யாரு ப்ரோ பின்னாடி வந்து கவுண்டர் பண்ணிட்டு இருக்காரு?
அதான்
இப்போ லாஸ்ட் மூணு மேட்சா பக்கா ஃபார்ம்ல ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சீசன் ஸ்டார்டிங்ல இருந்து ஆடினா இந்நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிருக்கலாமா?
ஸ்டார்டிங்ல ஆடிதா
ராஜஸ்தான் கம்பேரிசன் இருக்கலாமா?
சான்சஸ் இருக்கு.
ஓகே. அப்போ இன்னைக்கு சிஎஸ்கே தோத்துட்டா?
ஏன் பண்ணல? சிஎஸ்கே ஜெயிப்பாங்க, தோக்க மாட்டாங்க, ஜெயிப்பாங்க.
ம் தோத்துட்டாங்கண்ணா அப்படின்றீங்களா?
ஏங்க நெகட்டிவா இருக்கீங்க? பாசிட்டிவா இருக்குங்க. யாருங்க இவரு நெகட்டிவாவே யோசிச்சுட்டு இருக்காரு? நான் எங்க தலை பத்தி இவ்வளவு ஃபீலிங்கா பேசிட்டு இருக்கேன். ரீசெண்டா கப் கப் எவ்வளவு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க, கப் வச்சிருக்காங்களா?
ரிஃப்ளெக்ட் வேஸ்க்கு ஒரு பெரிய வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இவால்வ் ஸ்போர்ட்ஸ் அண்ட் வெல்னஸ் அகாடமியில் இருக்கோம். நம்ம கூட கிரிக்கெட்டை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காருப்பா. அவர் வந்து சிஎஸ்கே வந்து சொம்படிக்கிறன்னு சொல்ல முடியாது, ஆனால் dhoniயை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருப்பார். அவர் யாருன்னா, ஆ ஆமாம் ப்ரோ, நம்மளோட அதிகமாக அடிக்கிறாரு.
நீ தானே ப்ரோ இதெல்லாம் பண்ணுவேன் யூஸ்வலாக நீ தானே பண்ணுவேன்.
ஸோ அவர் யாருன்னா நம்ம கிரிக் ஆதர்ஷ். அவர் தான் நம்ம கூட இணைய போகிறாரு. ப்ரோ என்ன ப்ரோ வந்துட்டா சொல்லும் போது?
ஹாய், நான் சும்மா இங்க விளையாட வந்தேன்.
ஆ ஆமாம் ப்ரோ, நீ ஃபேமஸ் இப்படியா ப்ரோ?
கேமரா தூக்கிட்டு எங்க இருந்தாலும் வந்துடுறீங்களா? ம், நான் ஃபேமஸ்.
ஃபேமஸ் ஆனாலே ஃபேமஸ் ஆனாலே நாங்கள் கேமரா தூக்கி சுற்றுவோம்.
ஆ ஆ
அதுவும் நீங்கள் ரெகுலராக இங்கே வருவீங்கன்னு தெரிஞ்சது.
ம்
வீக்கெண்ட் வேறு, டக்குன்னு அப்படியே பட்டுன்னு பிடிச்சிட்டோம்.
வீக்கெண்ட். ஆமா இல்ல
எப்படி ப்ரோ?
எத்தனை பேட்டு ப்ரோ வச்சுக்கிறீங்க?
என்ன ப்ரோ பேட்டை உடனே வந்தோட எடுக்கிற சைன் வாங்கியிருக்கேன் ப்ரோ. இது பெரிய இது சந்தோஷமான விஷயம்.
ப்ரோ பேட் இருக்கு, பால் இருக்கா உங்ககிட்ட இருக்குல்ல?
ஆ பால் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன், கேட்டு பார்க்கலாம். என்கிட்ட இல்லையே, நான் பேட் மட்டும் தான் எடுத்துருந்தேன்.
சரி ஓகே ப்ரோ, நம்ம கிரிக்கெட் விளாடலாமா? விளையாண்டே பேசுவோம்.
விளையாடலாமே, விளையாண்டுட்டே பேசுவோம் வாங்க.
ஓகே ப்ரோ, ஆ ப்ரோ,
ப்ரோ யாரு ப்ரோ பின்னாடி வந்து கவுண்டர் பண்ணிட்டு இருக்காரு?
அதான் ப்ரோ, மூணு மூணு பால் போடுவோம்.
ஆ ஆ
கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறீங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள், டிக்கெட்லாம் எப்படி வாங்குறீங்க, யார் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறா, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள்.
ம் ம் ம்
அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் உங்களுக்கும் ஒரு ரைவல்ரி நடக்குது.
ஆர்சிபி ஃபேன்ஸ்கள் இவர். ஆமா.
ஆமாம் நடக்குது. அந்த பையன் வேறு உள்ளே இருக்கான், வெயிட் பண்ணுறான் வேறு.
ஆ அப்படியா இருக்கானா?
ஆமாம் ப்ரோ, Surprise entry.
ஓ இருக்கா?
கத்தி கடப்பாறை கம்பு கிம்புலாம் அடியில் வச்சிருக்கோம்.
ஐயோ
ஆமாம், செய்ய செய்யாமல் விட மாட்டோம். அது மாதிரி சில பல விஷயங்கள் நடக்குது.
சரி. ம் ஆமா, அந்த லெவன் இயர்ஸ் பையன்.
அப்புறம் அந்த சின்ன பையன்லாம் இருக்கான்ல, கிரிக்கெட் பற்றி நாலேஜபிளாக பேசுவான். ஆமாம், அவனே நல்லா பேசுகிறான், உங்களையே நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்பாங்க. அது முன்னாடியே சொல்லிடுறோம். அந்த பையனை நம்ம அடுத்த வாட்டி இன்டர்வியூ எடுப்போம், அப்போ உங்களை திருப்பி கூப்பிட்றோம்.
ஓகே பார்க்கலாம்.
ஓகேவா ப்ரோ? கிரிக்கெட்டை பற்றி நிறையா பேசுவோம்.
ம் நிறைய பேசுவோம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, இது எல்லியில் செல் பேர் உள்ளே போ ப்ரோ, சிங்கிள்ஸ்.
என்ன ப்ரோ கம்பி தானே வருது? ஆட்டோமேட்டிக்காக வருது நடிக்கிறேன். நான் வரும்போதே ஆட்டோமேட்டிக் கம்பி திறக்கிறது நடிக்கிறேன்.
ஆமாம் சரியா ப்ரோ? உள்ளே வச்சு உள்ளே வச்சு
டபிள்யூ டபிள்யூலாம் நடக்கும் பார்த்துக்கோ.
உள்ள வச்சு சம்பவமா?
சம்பவம் பண்ண போகிறோம். ஆமாம், கதற போறீங்க ப்ரோ.
கிரிக்கெட் ஆட போகிறோம், பால் போட போறீங்க, கேள்வி கேட்க போறீங்க, நான் அதுக்கு பதில்
ஆமாம் ஆமாம்
படாத இடத்துல படும் ப்ரோ பால்.
சொல்ல போறேன், அவ்வளோதானே?
ப்ரோ, கார்டு இருக்கா?
ஆ எதுக்கு டென்னிஸ் பால் தானே போட போறீங்க?
கார்டு இருக்கா
அப்படியே சிக்ஸ் தான்.
ப்ரோ? சிக்ஸா?
ஆ
ப்ரோ டென்னிஸ் பால் பட்டாலும் வலிக்கும் ப்ரோ.
ஆ
டென்னிஸ் பால்லாம் பட்டா அடிக்காது. நான் வலிக்கிற மாதிரி அடிக்க மாட்டேன், நான் அடிச்சிருவேன்.
நாங்கள் வலி நாங்கள் வலிக்கிற மாதிரி அடிப்போம்.
இல்லை நான் அடிப்பேன், பார்த்துக்கலாம்
டெய்லி வச்சா வலிக்கும். ஓகே ப்ரோ.
என்ன ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ப்ரோ, உங்களுக்கு மட்டும் எப்படி மேட்ச் மேட்ச் டிக்கெட் கிடையாது?
ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ, மேட்ச் மேட்ச் எனக்கு டிக்கெட் கிடைக்குது. ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு முழிச்சு உட்காந்து புக் பண்ணுறேன். காலங்காத்தால அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு புக் பண்ணுறேன். ஓகேங்களா, புரியுதுங்களா? அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு நான் புக் பண்ணுறேன். லக்கு தான் ப்ரோ, சரிங்களா? ஆர்சிபி மேட்ச்சுக்கு மூணு லட்சம் வரைக்கும் கியூ போச்சு. அந்த மேட்ச் மட்டும் தான் பிளாக்ல போனேன். அதுக்கப்புறம் பஞ்சாப் மேட்ச், இப்போ ராஜஸ்தான் மட்டும் தான் எனக்கு கிடைக்கல. So like twenty eight thousand அந்த மாதிரி கியூ போயிருந்துச்சு. அவ்வளோதான். நான் கஷ்டப்பட்டு தான் புக் பண்ணேன். பட் சில பல மேட்ச் நான் பிளாக்ல வாங்கினேன். அவ்வளோதான், அவ்வளோதான் கான்செப்ட், அவ்வளோதான். நான் வந்து பிளாக்ல வாங்கினேன் சில பல, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த ஒஃபிஷியல் வழியாக ஃப்ரீயாக ஸ்பான்சர் அந்த மாதிரிலாம் கிடைக்கல டிக்கெட்ஸ். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க ஃப்ரீயாக கிடைக்குதுன்ட்டு. அப்போல்லாம் இல்லை, நான் வந்து ஆன்லைனில் ட்ரை பண்ணி புக் பண்ணுறேன். சில மேட்சஸ் நான் பிளாக்ல புக் பண்ணுறேன், அவ்வளோதான்.
எப்போ பாரு dhoniயை பற்றி மட்டும் பேசுகிறீங்களே, அந்த டீமில் நிறைய பேர் இருக்காங்க, அந்த நிறைய பேர் நல்லாவே விளையாடுறாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர்லாம்.
ஆ கரெக்டு.
ஏன் அவங்கள பற்றி ஏன் பேச மாட்டீங்க?
ப்ரோ இங்கே பாருங்க, நான் வந்துட்டு dhoniயை பற்றி மட்டும் தான் பேசுவேன். ஏன்னா வந்து டை ஹார்ட் dhoni ஃபேன், புரியுதுங்களா? நான் டை ஹார்ட் dhoni ஃபேன். நான் வந்து dhoniயை பற்றி மட்டும் தான் பேசுவேன். ஏன்னா வந்துட்டு இது அவரோட லாஸ்ட் இயர். இந்த மாதிரி ஒரு பிளேயரை நம்மளால திருப்பி ரீபர்த் கிடைக்காது, கரெக்டா? ஸோ இப்போ மசில் டெரராக ஆடிட்டு இருக்காரு, அப்போ பார்த்துக்கோங்க, ஆன்ஸுக்காக ஆடுறாரு, நாற்பத்தி மூணு வயசு ஆனாலும். நான் dhoniயை பற்றி மட்டும் தான் ப்ரோ பேசுவேன், எனக்கு வேறு சேஞ்சே இருக்காது. அண்ட் நான் எல்லா பிளேயர்ஸும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கேன். அது அவன் பார்க்கலன்னா அது அவனோட தப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் dhoniயை பற்றி மட்டும் தான் இப்போதைக்கு நான் பேசுவேன்.
ருத்ராஜுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை வந்து இன்னும் இது பண்ணியிருக்கலாம்ல.
ருத்ராஜுக்கு சப்போர்ட் பண்ணலாம். சரி, இப்போ ருத்ராஜ் கேப்டன்சி கொடுத்துருக்காங்க நீங்கள் சொல்றீங்க, கரெக்டா? சரி, கேப்டன்சி கொடுத்தாலும் ஃபீல்ட் செட்டு பவுலிங் யூனிட் யார் பார்த்துக்கிறா சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை, அது வந்து ஒரு கைடு தானே. ஏன் ஜடேஜாவுக்கும் தான், ஜடேஜாவுக்கும் அதே சொன்னார், ஏன் ஃபெயில் ஆச்சு?
கைடு அது அது ஜடேஜாக்கு ஃபெயில் ஆச்சு, அது வேற விஷயம். அவருக்கு வந்து கேப்டன்சி பிரச்சனை ஹேண்டில் பண்ண முடியல, பேட்டிங் அவருக்கு வரல.
அது என்ன விஷயம்? அதை அவரால் ஹேண்டில் பண்ண முடியல. அப்போ ருத்ராஜ் ஹேண்டில் பண்ணுறாரு.
ருத்ராஜ் ஹேண்டில் பண்றாரு, ஆனா வந்துட்டு
ஆ, அதான் விஷயம். அவர் சப்போர்ட் பண்ண இப்போ எப்படியும் dhoniக்கு லாஸ்ட்டு, dhoni லாஸ்ட்டு, இதோட அது அவ்வளோதான்.
சப்போர்ட் பண்ணலாம். ஆ
அடுத்து ருத்ராஜ் ருத்ராஜ் தான் கேப்டனு.
ஆனா மேனேஜ்மெண்ட்ல அவர் இருப்பார்ல,
மேனேஜ்மெண்ட்டில் எங்கே இருப்பாருன்னு உங்கள்கிட்ட அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டு கொடுத்தாங்களா?
இல்ல அக்ரிமெண்ட்ல சைன் போடல, மேனேஜ்மெண்ட்ல இருப்பாருன்னு ஒரு இதுதான். Is not going to leave Chennai, he is not going to leave Chennai.
இதுதான், அதான் எதுதான், இதுதான் it's a myth.
சரி, அப்படி கூட வச்சுக்கலாம். ஆனா இருந்துட்டாருன்னா
இருந் இருந்துட்டாருன்னா அது அப்புறம் பேசுவோம் ப்ரோ. இப்போ இருக்காருன்னு உங்கள்கிட்ட சொன்னாரா? ஹலோ ப்ரோ இருக்காரு அப்படின்னு.
இல்ல சொல்ல
சரி,
ஒரு சின்ன பையன் ரொம்ப மெச்சூர்டாக பேசுகிறான், நீங்கள் பேசுறது மட்டும் ஏன் குழந்தைத்தனமாக இருக்கு?
ப்ரோ. என்ன ப்ரோ வைடா போடுற நீ? நான் ஒழுங்கு ஸ்ட்ரைட்டாக தான் போடணும், நீ எதுக்கு வைடா போடுற? இப்போ நீ கொஸ்டின் கேட்டது சின்ன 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 பையன் ஒருத்தன் பேசிட்டு இருக்கான், லெவன் இயர்ஸ் பையன், பேர் எனக்கு கூட தெரியாது. ஆ என் என் வயசு என்ன, சிக்ஸ்டீன் ஆகுது. நான் இப்போ குழந்தை மாதிரி பேசுறேன்னா என் வாய்ஸ் குழந்தை மாதிரியா இருக்கு? அந்த பாயிண்ட்ல நீங்க எடுத்துக்கோங்க.
அடிச்சிருவேன் அப்படின்லாம் பேசுறீங்களே, தப்பு இல்லையா? அது ஒருத்தனை அடிச்சிருவேன் அப்படின்லாம் பேசுறீங்களே, தப்பு இல்லையா?
புரியல? அது வந்துட்டு எல்எஸ்ஜி மேட்சோட ரிவ்யூல வந்துட்டு எல்எஸ்ஜி மேட்சோட ரிவ்யூல வந்துட்டு ஒருத்தன் வந்தான். ஆ எஸ்ஆர்எச் இருக்காங்கப்பா, உங்களை காலி பண்ணிடுவாங்கப்பா, ஒரு ப்ளூ சட்டை போட்டு ஒரு தாடி போட்டு ஒருத்தர் சொன்னார். மரியாதை இல்லாம தான் மீடியாவுக்கு முன்னாடி பேசினான் அவன், சரிங்களா? ஸோ அதனால அடுத்த மாதம் நான் வரையா, நீ வாடான்றா என்னை பார்த்து, சரிங்களா? நீங்க நீ வா அப்படின்னு ஒரு வாடா அப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஸோ எனக்கு அது கோவம் வந்தது. ஸோ எஸ்ஆர்எச் மேட்ச் ஜெயிக்கணும்னு நான் அப்படியே வேண்டிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு செவன்டி எயிட் ரன் விக்ட்ரி மாசா இருந்தது அது. அதுக்கப்புறம் நான் அவனை தேடி போனேன். அவன் கேஎம்கே டெரஸ்ன்னு அவன் ஆளே வரல. அவன் எங்கே போனான் அவன்? ஆ தப்பு தானே அது. அதனால தான் நான் அப்படி பேசினேன்.
அப்படியே இருந்தாலும் அவர் உங்களோட வயசில் பெரியவர்ல, உங்களோட வயசில் பெரியவர்ல, அதே நீங்கள் பண்ணக்கூடாதுல்ல.
அவன் ஒருத்தனா தான் அப்படி சொன்னேன். ஆ வயசுல பெரியவர் அப்போ என்னையும் அவன் அங்கே எல்எஸ்ஜி மேட்சோட பேட்டியில அவன் கரெக்டாக சொல்லியிருக்கணும்ல. எதுக்கு அவன் வாடா நீ வாடா டே பார்த்துலாண்டா நம்ம எஸ்ஆர்எஸ் தான் ஜெயிக்கும்.
அவர் பண்ண தப்பு தப்புன்னு நினைக்கிறீங்களா?
அவர் பண்ண அவர் பேசின விதம் ஃபர்ஸ்ட் தப்பு. அதனால தான் நான் அப்படி இன்டராக்ட் பண்ணேன்.
ஆ, அப்போ அதான் சொல்கிறேன். அப்போ நீங்களும் பண்ணது தப்பு தானே.
நான் ஓகே, நான் அவர் பேசினா தான் நான் பேசினேன் அப்படி வச்சுக்கோங்க. டன்னா.
சிஎஸ்கேவை எப்போலேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க?
சிஎஸ்கே நான் வந்துட்டு ஒரு எவ்வளோ வருஷம் இருக்கும்னு தெரிஞ்ச டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து dhoni வந்தாரா. எங்கள் அம்மா வந்துட்டு அப்போதுலேருந்து கிரிக்கெட் பார்க்குறாங்க. dhoniயை அவ்வளோ விரும்பும், அவ்வளோ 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 பிடிக்கும். எனக்கு தெரியல, நான் பிறந்து டூ தௌசண்ட் சிக்ஸ், நான் பிறந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்தியா வேர்ல்ட் கப் ஜெயிச்சாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போல்லாம் எனக்கு அந்த கிரிக்கெட்டு அந்த நாலேஜ் அதெல்லாம் எனக்கு அவ்வளோவா இது இல்லை.
ஆனால் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஆசை அப்படியே என் சைடு வந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல், அவ்வளோதான். அந்த ஆசை ஒரு மாதிரி சைடு, புரியுதுங்களா? ஒரு அம்மாவோட அம்மாவோட பிஹேவியர் அது அப்படியே சைல்டுக்குள்ளே வரும்ல.
நீங்கள் வந்த ராசினால.
ஸோ அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது அப்படியே வரும்ல. So two thousand thirteen fourteen நினைக்கிறேன் ஐபிஎல்லாம் நான் பார்க்க ஆரம்பித்தேன், இந்தியா மேட்சஸ் பார்க்க ஆரம்பித்தேன். அப்போல்லாம் dhoni நம்ம வேர்ல்ட் கப் ஆடிட்டு இருந்தார்ல, two thousand fifteen world cup எல்லாமே. ஸோ அப்போல்லாம் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு ஒரு இன்ச்சில் அவர் அவரோட டிஸ்டன்ஸ் ஆகட்டும், கீப்பிங் பண்ணுற விதம் ஆகட்டும், அவரோட ஹேண்டில் பண்ணுற விதம், ஒரு டீமை எப்படி ஹேண்டில் பண்ண, அந்த கூல் அண்ட் காம் வே, அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வந்து ஐபிஎல் நான் பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ அவங்களால தான் நான் இவ்வளோ பெரிய ஒரு dhoni ஃபேன் ஆயிருக்கேன். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போ dhoni போயிட்டாருன்னா மேட்ச் பார்ப்பீங்களா?
பார்ப்பேன், டெஃபினட்டாக பார்ப்பேன். ஏன்னா அவனால தான் எனக்கு கிரிக்கெட் லவ்வே வந்தது. அந்த மாதிரி ஒரு மனுஷர் கிரிக்கெட் வந்து ஆடும்போது, அந்த மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் வந்து கிரிக்கெட் ஆடும்போது தான் எனக்கு அந்த லவ் ஆரம்பிச்சது கிரிக்கெட் மேலே. ஸோ கிரிக்கெட் எப்பவுமே நான் விடக்கூடாது. அதனால தான் நான் கிரிக்கெட் ஆப்வியஸ்லி சேர்ந்தேன் அகாடமியில். ஸோ இப்போ eleventh twelfth plus one plus two எக்ஸாம்ஸ்னால நான் விட்டுருக்கேன். காலேஜ் போயிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு இருக்கேன் கிரிக்கெட்டை. பட் ஆனால் இந்த லவ் எப்பவுமே மறக்க முடியாத லவ்வாக இருக்கும்.
ஆல்டர்னேட்டிவ் பிளேயர் இருக்காங்களா dhoniக்கு பதிலாக?
புரியல?
உங்களுக்கு பிடிச்ச ஆல்டர்னேட்டிவ் பிளேயர் dhoniக்கு பதிலாக
நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ dhoniக்கு பதிலாக ஆல்ரெடி பிளேயர் பார்த்தீங்கன்னா ஜட்டு இருக்காரு, தளபதி. இப்போ அப்படியே அப்படியே ஒரு ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க.
வெறும் சிஎஸ்கே பிளேயர்ஸ் தானா இல்லை வெளியில?
வெளியில நிறைய பேர் எனக்கு பிடிக்குமே. விராட் கோலி ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்றாங்க நான் விராட் கோலி ரொம்ப தப்பா பேசுறேன்ட்டு. அப்படிலாம் இல்லை, நான் விராட் கோலியை பற்றி தப்பா பேசுறதா வீடியோ இருந்தா எனக்கு டிஎம்ல அனுப்புங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். விராட் கோலி நான் எங்கேயுமே தப்பா சொல்ல, எனக்கு அவரோட பேட்டிங்கும் பிடிக்கும், ஹிட்மேனையும் பிடிக்கும், டூபே, ஜட்டு, வேற நிறைய பேர். இப்போ பத்திரானா what a player man, எங்கேருந்தும் இன்ஸ்டா ரீல்ல பார்த்து எடுத்துட்டு வந்தார் அவரை. இப்போ பாருங்க எப்படி மாஸ் பண்ணிட்டு இருக்காரு சிஎஸ்கேக்கு. இப்போ இல்லை, இந்த ஹாஃப் சீசன் போயிட்டாரு ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரினால. பட் நெக்ஸ்ட் இயர் இருக்குல்ல, பார்த்துக்கலாம். மாஸ் பண்றோம் நெக்ஸ்ட் இயர். இந்த வருஷம் கப் அடிக்கிறோம், அடுத்த வருஷம் கப் அடிப்போம்.
Okay done. Bro, R C B fans versus Adarsh, இதுதான் பெருசாக இருக்கு பேசப்படுது.
ஆர்சிபி ஃபேன்ஸ் வர்சஸ் ஆதர்ஷா.
ஆமாம்.
ஆர்சிபி fans okay. அந்த வீடியோவில் ஸ்டார்டிங் ஆர்சிபி மேட்ச் நினைக்கிறேன், ஓப்பனிங் மேட்ச் சர்மனி சேப்பாக்கில் நான் வந்துட்டு dhoniயை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த மேட்ச்சை dhoni இறங்குவார்னு நினச்சி நான் பிளாக்ல நிறைய போட்டு வாங்கிட்டு வந்தேன். பட் dhoni இறங்கல, ஆனால் கீப்பிங்கில் பார்த்தோம் அவரை, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் dhoniயை பற்றி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். ப்ரோ இந்த வருஷம் நம்ம கப் அப்படி தான் அப்படி இப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு அண்ணா வந்தார், ஒரு ப்ரோ வந்தார். ஈசாலா கப் டப்தே அப்படியே கத்திட்டு போனாரு. ப்ரோ இங்கே வா ப்ரோ, அது ஒரு கத்தி ஒரு வைப்பில் கூப்பிட்டேன் நான். ஸோ அந்த ஒரு தேர்ட்டி செகண்ட் கிளிப் தான் அப்படியே வைரல் ஆச்சு. ஸோ ஆர்சிபி ஃபேன்ஸ் அதர்ஸ் நீங்கள் அந்த பாயிண்ட்ல அங்கே பேசலாம். பட் ஆனால் வந்துட்டு எனக்கும் அவங்களுக்கும் ஒரு ரைவல் மாதிரிலாம் நீங்கள் சொல்ல முடியாது. அது வந்து அந்த ஒரு ப்ரோ வந்து ஒரு வார்த்தை சொன்னார், அவ்வளோதான். எனக்கு அதனால ப்ரோ இங்கே வா ப்ரோ, எப்படி ப்ரோ ஆர்சிபி கப் அடிக்கிறது, சிஎஸ்கே ப்ரோ தலை ரிட்டையர்மெண்ட், நாங்கள் தான் கப் அடிக்கிறோம், அதுதான் வைபா சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
சரி ப்ரோ, இப்போ லக்னோவுடைய ஓனர் இருக்கார்ல சஞ்சய், அவருடைய ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்களா?
ஆமாம்
இப்போ கேஎல் ராகுல் வந்து அந்த நைன் ஓவர்ஸில் வந்து ஒரு டார்கெட் வந்து எஸ்ஆர்எச் அடிச்சு முடிச்சாங்கல்ல?
ஆமாம், எஸ்ஆர்எச் பயங்கரமா ஓகே. அந்த திட்டின மாதிரி காமிச்சாங்க, அந்த மீம்ஸாக பரவிச்சு, அதானே சொல்கிறீங்க?
ஏமாம் ஆமாம்,
அதை நான் எதுவுமே பார்க்கல. நான் இங்கே வந்து அந்த மேட்ச் நான் பார்த்தேன். Obviously Abhishek and Head first class performance இது வரைக்கும் நான். ஆனால் இந்த டீம் இந்த வருஷம் ஆக்சுவலி ஸ்பெஷலாக இருக்குது. ஆக்சுவலி இந்த டூ ஹண்ட்ரட்ன்றது சாதா டார்கெட் ஆகி போச்சு. இப்போ டூ தேர்ட்டி அடிச்சுக்கிட்டே போகிறாங்க சிக்ஸ் சிக்ஸா. அண்டு இந்த நைன் ஓவர்ஸில் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது.
பிக்கஸ்ட் ஒன். ஆ
அதுவும் ஜீரோ விக்கெட்டில் ரொம்ப கஷ்டம். அண்ட் ஆனால் ட்ரீட் பண்ணுற விதம் எனக்கு நான் அதை பார்த்த வரைக்கும் எனக்கு தெரியல. அது ஒரு ஓனரோட ஒரு இதாக இருக்கும், கரெக்டாக? ஓனருக்கு ஒரு கோவம் இருக்கும்ல, இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி அந்த டீம் மேலே போட்டிருக்காரு. ஸோ அந்த டீம் வந்துட்டு கப் அடிக்கணும் தானே நோக்கம் இருக்கும், எல்லா டீமுக்கும் அதானே நோக்கம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம, க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் பிளேயர்ஸ் மேலே, ஜெயிக்கணும் தானே இருப்பாங்க. ஸோ அதனால அந்த கோவத்தை காட்டியிருப்பாரு.
அதுவும் இந்த மார்ஜினில் அதுவும் இந்த மார்ஜினில் அடிக்கும் போது தான் ரொம்ப கேவலமாக இருக்கும்ல. லைக் ஒரு நைன் ஓவர்ஸில் ஃபுல் டார்கெட் அடிக்கிறது.
அது கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். ஒரு ஒரு ஓனர் ஆனாலும் சரி, ஒரு பிளேயர் ஆனாலும் சரி, கோச் ஆனாலும் சரி, ஒரு ஃபீல் பேட் மூமெண்ட் தான் அது, வேற எதுவும் சொல்ல முடியாது. அது அவங்க கரெக்டான ஒரு ஃபீல் செட். நான் ஆக்சுவலி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, கேஎல் ராகுல்கிட்ட ஒரு பக்காவான கீப்பிங் பார்க்கலாம், ஒரு நல்ல பிளானிங்கோட ஒரு வருவாருன்ட்டு. ஏன்னா வேர்ல்ட் கப்புக்கு சூப்பராக விக்கெட் கீப்பிங் பண்ணாரு, கரெக்டா? ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் ஹெட்டு அபிஷேக் அதை பிடிச்சி நொறுக்கிட்டாங்க, அடி அடின்னு
இந்த வாட்டி அவரை
ஒருவேளை அவரை
அடிச்சு பறக்க விட்டாங்க
எடுக்கல, கேஎல் ராகுல வேர்ல்டு கப்பில் எடுக்கல, அதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில். அதுக்கு எனக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருக்குது. பட் ஆனால் அதுக்கு பதிலாக பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரு மலையாளி எடுத்திருக்காங்க, பெரிய விஷயம் அது, கரெக்டா? இப்போ டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்ட் கப் தானே இப்போ ஆடினாரு, அந்த அந்த சான்ஸ் சஞ்சு சாம்சன் மிஸ் பண்ணிட்டாரு.
ஆமாம்
ஸோ ஆனால் இந்த வாட்டி அவருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, கரெக்டா? ஆனால் வந்துட்டு இந்த நான் வந்துட்டு கேஎல் ராகுலை மிஸ் பண்ணாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல பார்க்கல, சாம்சனை சேர்த்திருக்காங்க. ரொம்ப வருஷம் சான்ஸ் கிடைக்காத ஒரு பிளேயரை சேர்த்திருக்காங்க. டூ தௌசண்ட் லெவனில் கடைசியாக ஒரு மலையாளி ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீசாந்த் தானே ஒரு பேர், அந்த மலையாளி பவுலர் தான் கடைசியாக ஒரு மலையாளி இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணி ஆடினது.
ஆமாம் ஆமாம்
இப்போ தேர்ட்டீன் இயர்ஸ் கழிச்சு சாம்சன் வந்திருக்காரு ஒரு மலையாளியாக ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு இந்தியன் டீமை. ஸோ அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அண்ட் நான் மிஸ் பண்ணுற ஒரு பிளேயர் ஒரு பவுலர்னா நட்ராஜன், டி நட்ராஜன் அண்ணா. அவர் ரொம்ப மிஸ் பண்ணுற டி டுவெண்ட்டியில் இல்லாதது. ஸோ அதனால எனக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது. அவரை சேர்த்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன், வேற எதுவும் இல்லை.
அதுக்கு என்ன ரீசன் இருக்குன்னு நினைக்கிறீங்க சேர்க்காததுக்கு?
எனக்கு தெரியலையே, அதை நம்ம பேச ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வேற பிரச்சனை வந்துடும்.
ஏன்னா சிராஜும் சிராஜும் பெருசாக ஃபார்மில் இல்லை, அவரும் எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
அர்ஷ்தீப்பும் பெருசாக போடல, அவர் எடுத்திருக்காங்க.
correct கரெக்ட்.
ஆனால் நட்டு செம்மையாக போட்டிருக்காரு.
Nattu actually correct, fifteen wickets in eight matches பெரிய விஷயம். அவர் ஆக்சுவலி எடுத்திருக்கணும், பட் எடுக்கல. அதுக்கான ரீசன் எனக்கும் என்னன்னு தெரியல.
ஏன்னா இப்போ அவர் ஃபுல் மேட்ச் ஃபஸ்ட்டு அந்த அஞ்சு மேட்ச் விளாண்டுருந்தாருன்னா கண்டிப்பாக பர்பிள் கேப் அவர்கிட்ட தான் இருந்திருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக அவருக்கு தான் இருக்கும்.
ஏன்னா ஒரு மூணு மேட்ச் அவர் அப்புறம் தான் வந்து ஆடினார்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ
ஆனால் இந்தியா டீமில் எடுக்கிறதுன்றது அந்த டிஸ்டன்ஸ் வந்துட்டு நார்மலான ஆளுங்க எடுக்கிறதில்ல, ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் தான் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் என்ன வேணும்ன்ட்டு. நம்மளால எதுவும் சொல்ல முடியாது, நம்ம இங்கேருந்து ரெக்கமெண்ட் பண்ணி சொல்ல முடியாது. அவங்க ஒன்றும் போல் போடல இன்ஸ்டால இந்த பிளேயர் வேணுமான்ட்டு, அவங்க சீக்கிரட்டாக டிசைட் பண்ணுறாங்க. அது captain Rohit Sharma, Virat Kohli and B C C I members
previous works அதான் ப்ரீவியஸோட மேட்சஸ் வச்சு பார்த்து ஒரு எடுத்துக்காங்க.
அந்த மாதிரி எடுக்கிறாங்க அவங்க. ஸோ நட்ராஜன் ரொம்ப ரொம்ப நாளாக ஆடல இந்தியாவுக்காக.
ம்
ஸோ ஒரு மேட்ச் ஆட விட்டாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச கொஞ்சம் வருஷம் முன்னாடி, அதுக்கப்புறம் ஆடவே இல்லை. ஸோ அவங்க வேர்ல்ட் கப்லேருந்து ஆளுங்களை பார்த்து எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் கப்பில் சான்ஸ் கிடைக்காத அவங்களுக்கு இங்கே சான்ஸ் தராங்க. பட் நட்ராஜன் தந்திருக்கணும். I feel bad for that.
இல்லை, ஆனால் அவர் இந்தியா டீமில் பெருசாக லாஸ்ட்டு ஒரு ஃபைவ் மேட்சஸ் சொதப்பிருக்காரு. மேபி அந்த ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Correct correct, அது அதுவாக கூட இருக்கலாம். பட் அது நம்மளால எதுவும் சொல்ல முடியாது.
சிஎஸ்கே பவர் பிளேல ரொம்ப சொதப்புறாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சிஎஸ்கே ஆமாம் பவர் பிளேயர் சொதப்புறாங்க.
பவர் பிளேல ரொம்ப சொதப்புறாங்க.
பட் ஆர் சாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல பேட்டிங்ல வந்து ஆடுறதுக்கு, ரெண்டு மேட்ச் ஆடல கரெக்டா.
அவரும் கடைசியாக ஒரு ரெண்டு மேட்ச் ஆடவே இல்லை.
ஆமா, இது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு மீம் ட்ரெண்ட் ஆச்சு, T twenty world cup T twenty world கப்ல ஸ்குவாட்ல இருக்கவங்க எல்லாருமே டக் அவுட் ஆகுறாங்கன்ட்டு ஒரு மீம் ஒன்று
அந்த ரெண்டு மேட்சை தான் தோத்ததுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணக்கப்புறம்
ட்ரெண்ட் ஆச்சு.
இதெல்லாம் ஒரு அது ஒரு கதை, அது அதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க.
அது ஒரு கதை ஒரு சைடில் போச்சு. ஆனா வந்துட்டு டூபே கிட்ட இருந்து அந்த T twenty world cup squad வரதுக்கு முன்னாடி என்ன ஒரு அடி பார்த்தோம் சேப்பாக்கில், ஏழு எட்டு சிக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம்ல.
இது
அவரை மாதிரி ஒரு பிளேயரை வந்துட்டு சில டைம் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்க தான் செய்வாங்க, பட் திருப்பி வருவாங்க, அவ்வளோதான்.
இதே மாதிரி ஆடி இருந்தா சிஎஸ்கேக்கு இந்த வருஷம் கப்பு இல்லாத மாதிரி தோணுது.
கப்பு இல்லைன்னு சில ஹேட்டர்ஸ் நினைப்பாங்க.
ஆ
ஆனால் ஷுவராக இந்த வருஷம் கப்பு நமக்கு இருக்கும்.
ஒரு ரெண்டு பவுலர் வேற இல்லை, தீபக் சார் இல்லை, தீபக் சார் ஓ அவர் அவரும் இல்லை தெரியும்.
ஆமாம், பத்திரானா இல்லை, முஸ்தபிசூர் இல்லை, பத்திரானாவும் இல்லை. ஆமாம், இப்போ மூணு பேரும் இல்லை, மூணு ஒரு மெயின் பிளேயர்ஸுமே இல்லை, கரெக்டா? ஸோ அது ஒரு சோகமான விஷயம் தான். தீபக் சாருக்கு அந்த இன்ஜுரி நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, ரெண்டு பால் போட்டு உடனே போயிடுவாருன்ட்டு. இப்போ வந்துட்டு முஸ்தபிசூர் பங்களாதேஷ்க்கு டி டுவெண்ட்டி ப்ராக்டிஸ்க்கு போயிட்டாரு.
அப்போ இந்த வருஷம் ஆர்சிபி தான் கப்பு.
ஸோ ப்ரோ வேணா, ஆர்சிபிக்கு zero point zero zero one percent chance தான் இருக்கு.
ஆ இல்லை, இப்போ வந்து அகமதாபாத்தில் மேட்ச் நடக்கிறதுனால கண்டிப்பாக தோத்துருவீங்க.
இந்த மாதிரி ஷுவராக ஜெயிப்போம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ஏன்னா போன வாட்டியே ஜெயிச்சிட்டிங்கன்னு சொல்லிட்டு இப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
எங்க அப்பெல்லாம் இல்லை, இங்க அப்பெல்லாம் இல்லை. இவர் ஏதோ ஆர்சிபி ஃபேன் நினைக்கிறேன், சிஎஸ்கே தோக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு இவரு.
ஆமாங்க, இப்போ சிஎஸ்கே தோத்தாதான் எங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ ரெண்டு மேட்ச் ஜெயிச்சா நாங்கள் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருவோம்.
இவருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? இவர் ஒரு பிளேயரா?
இப்போ
ஆர்சிபி இல்லை இல்லை அவர் வந்து அவர் யோசிக்கிறாரு, அவர் எப்படி ஈசால கப் மாதிரியே மாதிரி ஒரு இது வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு.
ஏங்க செவன்த் பிளேஸ்ல இருக்காங்க, அடுத்த வருஷம் நீங்க ட்ரை பண்ணிக்கோங்க ஆர்சிபி. இப்போ நான் ஒன்னே ஒன்று ரெக்கமெண்ட் பண்றேன், ஆர்சிபி ஃபேன்ஸ் நான் ஒன்று ரெக்கமெண்ட் பண்றேன்.
இல்லைங்க, இந்த வருஷமே ட்ரை பண்ணுவோம். ஏன் அடுத்த வருஷம்? ஆ சொல்லுங்கள்.
இப்போ லாஸ்ட் மூணு மேட்சா பக்கா ஃபார்ம்ல ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சீசன் ஸ்டார்டிங்ல இருந்து ஆடினா இந்நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் போயிடலாமா?
ஸ்டார்டிங் ஆடிதா
ராஜஸ்தான் காம்படிஷன் இருக்கலாமா?
சான்சஸ் இருக்கு.
சரி ஓகே, அப்போ இன்னைக்கு சிஎஸ்கே தோத்துட்டா, இன்னைக்கு தோத்துட்டாங்கண்ணா அப்படின்றீங்களா?
ஏன் பண்ணல? சிஎஸ்கே ஜெயிப்பாங்க, தோக்க மாட்டாங்க, ஜெயிப்பாங்க. ஏங்க நெகட்டிவா இருக்கீங்க? பாசிட்டிவா இருக்குங்க. யாருங்க இவரு நெகட்டிவாவே யோசிச்சுட்டு இருக்காரு?
ஏங்க அவர் அவர் டீம் பாசிட்டிவாக இருக்காரு, டீம் பாசிட்டிவாக இருக்கீங்க, அவர் எப்படி நெகட்டிவாக இருப்பார்?
Bro, what you think about S R H? அவங்க த்ரெட்டாக இருப்பாங்களா சிஎஸ்கேக்கு? என்ன ப்ரோ சிக்ஸ் அடிக்கிற
சிக்ஸ் எல்லாம் இல்லை, இது சின்ன டஃப் தான். ஸோ சிக்ஸ்லாம் அடிக்கல. எஸ்ஆர்ஹெச் பற்றி ஃபர்ஸ்ட்லேருந்து செம பர்ஃபார்மன்ஸ். ஆக்சுவலி செகண்ட் ஹையஸ்ட் பைல பேட் கமிங்ஸு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு வந்து அது ஒரு பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி இந்த ரஜினிகாந்த் ஏதோ ஒரு இதில் சொல்லியிருந்தாரு, எஸ்ஆர்ஹெச்க்கு நல்ல ஒரு எதிர்பார்க்க எதிர்பார்க்குறேன்ட்டு.
நல்ல டீம். ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சேஞ்ச் பட்டுருச்சு நினைக்கிறேன் காவியா பாபுக்கு.
ஆ
ஸோ அதனால வந்துட்டு அவங்க எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் பேட் கமிங்ஸ் கேப்டன்சி பிரில்லியண்டாக இருக்குது. ஸோ நல்லா அடிக்கிறாரு பிளேயர். இந்த பேட்டிங் டிராவிஸ் அண்ட் அபிஷேக் கிளாசன் எல்லாருமே சொல்லி ஆகணும். ஆனால் சிஎஸ்கேக்கு எதிர்லையும் எம்ஐக்கு எதிர்லையும் ஆர்சிபிக்கு எதிர்லையும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. எல்லா டீம் கிட்டையும் டாஸ் ஜெயிச்சா அவன் ஏன் பேட்டிங் எடுத்தான்? ஏன் நம்ம டீம் கிட்டே அவன் டாஸ் தானே ஜெயிச்சான், தைரியமா பேட்டிங் எடுக்கணும்ல, ஏன் பேட்டிங் எடுக்கல? எனக்கு அது ரீசன் சொல்லுங்க
ஃபிக்ஸிங் மாதிரி இருக்கும்ல அது
ப்ரோ. என்ன ப்ரோ நீ ஃபிக்ஸிங்ன்ற?
மேட்சே ஃபிக்ஸிங் தான் ப்ரோ, சிஎஸ்கே மேட்சே
ப்ரோ. இப்போ
இவர் யாரு ப்ரோ? இவர் சிஎஸ்கே
ஃபிக்ஸிங் தான். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா
ஒரே நிமிஷம் ப்ரோ, ஆனால் இந்த
ஃபிக்ஸிங்ன்றாரு.
தெரியலையே.
ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பார்க்கும்போது எல்லா ரன் ரேட்டுமே ஒரு ஒரு ஓவருக்கு பத்துக்கு மேலே வருது.
ஆ
பதினஞ்சு ஓவருக்கு நூற்றி ஐம்பது அடிச்சிடறானுங்க, டூ சிக்ஸ்டி அடிக்கிறானுங்க, அசால்ட்டாக அடிக்கிறானுங்க.
ம் ம் assault actually two eighty seven.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ நைன் ஓவர்ஸ் அடிக்கிறானுங்க, ஒன் சிக்ஸ் ஃபைவ். இதெல்லாம் பார்க்கும்போது இது மாதிரி எப்படி தெரில, பச்சையாக தெரில
மேட்ச் ஃபிக்ஸிங் ப்ரோ, இது தெரியல உங்களுக்கு?
காவியா மாறன்
நீங்க ஹேட்டர்ஸ் நினைக்கிறீங்க, இவர் ஹேட்டர் நினைக்கிறீங்க, இவர் ரொம்ப சொல்றாரு, இவர் ஹேட்டர் நினைக்கிறவரு,
ப்ரோ. ஆர்சிபி ஃபேன் அதனால தான் ப்ரோ அப்படி பண்ணுறாரு.
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு கா காவியா மாறன் வந்து சிஎஸ்கே மும்பை ஆர்சிபிலாம் கொஞ்சம் பெரிய டீமு, அவங்க கூட ஃபிக்ஸிங் பண்ணால் தெரிஞ்சிரும்ட்டு அவங்க கூட மட்டும் நார்மலாக வந்துட்டு மற்ற டீமுக்குலாம் ஃபிக்ஸிங்
அதுதான் அப்படி பண்றாரு. பதினாறு வருஷமா ஜெயிக்கல
ஆமாம், கடைசி ஒரு மூணு மேட்சாக
பண்ணாங்க ப்ரோ.
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
தோத்துட்டு இப்போ இந்த மேட்ச் இந்த டீமை மட்டும் இந்த அடி அடிக்கிறாங்களே.
கிரிக்கெட் வந்துட்டு கிரிக்கெட் வந்து ஒரு கேம், அவ்வளவுதான், சரிங்களா? இதுல ஃபிக்ஸிங் இருக்கா இல்லையான்னு நம்ம உட்காந்து கண்டுபிடிக்க தேவையில்ல. நம்ம எதுக்கு போறோம்? கிரிக்கெட் பார்க்குறோம், என்ஜாய் பண்றோம், தோனியை பார்க்க போறோம், சிஎஸ்கே மேட்ச்ல என்ஜாய் பண்றோம், அதுக்கு தான் நம்ம கிரிக்கெட் பார்க்குறோம், வேற எதுவும் இல்லை. ஸோ வந்துட்டு இந்த ஃபிக்ஸிங் அந்த விஷயம்லாம் சைடில் நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம், அதெல்லாம் விட்டுருங்க. பட் நம்ம எதுக்கு போறோம்? Focus cricket. So அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம், கரெக்டா?
வேர்ல்ட் கப் நைன்டீனில் வந்து தோனியோட ரன் அவுட்க்கு அப்புறம் உங்கள் மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
World Cup two thousand nineteen அந்த ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட், இங்கிலாந்து கூட நம்ம ஃபைனல் வேண்டியது எட எட விட்டுட்டோம். லைக் ஒரு மாதிரி இன்ச்சில் ஒரு ரன் அவுட், எம்எஸ்டி வந்தார், ஃபினிஷ் பண்ணுவாங்க தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அங்கே இருந்த க்ரௌட் ஆகட்டும், lakhs and lakhs of Indian people ஆகட்டும், crores and billions of Indian people ஆகட்டும், இந்தியா வந்து ஃபைனல்ஸ் வந்துடும் world cup two thousand eighteen அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு இன்ச்சு, இன்க்ளூடிங் இந்த அம்பையர், தேர்ட் அம்பையர் கூட ஒரு மாதிரி ஷாக்கிங் ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு அந்த ரன் அவுட்டுக்கு. அது ஒரு ஹார்ட் பிரேக்கிங் மூமெண்ட் ஆக்சுவலி. ரொம்ப அழுதுட்டோம் எல்லாருமே. லைக் தோனியே ஒரு மாதிரி ஒரு இமோஷனலாக வாக் கொடுத்துட்டு போனாரு. Like Rohit Sharma two sixty four அந்த மாதிரி லாஸ்ட் இயர் அஹமதாபாத் ஃபைனல்ல.
last time போனாரு, last time duck out ஆனார். அது மாதிரி லாஸ்ட் டைம் இப்போ ஆனார், இப்போ பஞ்சாப்ல.
இப்போ பஞ்சாப் மேட்ச்லயா?
ஆமாம், அது மாதிரி.
ஆமா அதே மாதிரி தாங்க. சி இவரே சொல்றாரு பஞ்சாப் மேட்ச்ல லைக் எல்லா பிளேயரையும் அடிக்க முடியாதுங்க. ஆல் டைம் அடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு கிரிக்கெட்டர் இந்த உலகத்துல கிடையாது.
C S K without Dhoni.
Without Dhoni, C S K without Dhoni, without தோனின்னு ஒரு டைம் வருமானு வந்துருச்சு. ஆக்சுவலி கிட்ட வந்துருச்சு. மசில் டேரோட இருக்கார் அவர் பாவம். ஸோ வித்தவுட் டைம் லைக் பிளேல இருக்க மாட்டார், பட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும் அது. ஸோ வித்தவுட் தோனின்றது ஒரு சோகமான விஷயம் தான் அது எல்லா தோனி ஃபேன்ஸுக்குமே, லைக் வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லாருக்குமே. லைக் எவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க, சுனில் கவாஸ்கர்ல இருந்து மிச்சல் ஸ்டார்க்ல இருந்து பேட் கமிங்ஸ்ல இருந்து எல்லாருமே அவரை ரொம்ப ஒரு பெரிய ஆளாக பார்க்குறாங்க. ஏன்னா அவரை மாதிரி ஒரு கீப்பர் இல்லை, பாயிண்ட் ஒன் செகண்ட்ல அடிக்கிற ஆள் இல்லை. ஸோ அந்த அந்த லெவலில் பார்க்குறாங்க எல்லாருமே. பட் சிஎஸ்கே வித்தவுட் தோனி ஒரு ஹார்ட் பிரேக்காக தான் இருக்கும். ஆல் தோனி ஃபேன்ஸ் ஆகட்டும், ஆல் சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே. பட் ஆனால் மேனேஜ்மெண்ட்டில் இருப்பார், அது ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை ஏற ஏற கன்ஃபார்மாக அந்த சீட்டில் வருவார், அவ்வளோதான்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ரோஹித் சர்மா சிஎஸ்கேல ஆடுவார்னு ஒரு மித்து இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க ஃபஸ்ட்டு?
ஐயோ பா, ரோஹித் சர்மா பேர் சொன்னோடனே அடிக்கிறாரு.
ரோஹித் சர்மா இன் சிஎஸ்கேவா?
ம்
ரோஹித் சர்மா இன் சிஎஸ்கேவா? ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற நீ? இவ்வளோ வருஷமா ஒரு பிரான்ச்சைஸ் இல்ல.
ஆமாம் ப்ரோ, இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஹர்திக் பாண்டியாவுக்கு சிஎஸ்கே மும்பை கேப்டன்சி கொடுத்த உடனே ரோஹித் சர்மா வந்து ஒரு அதிருப்தியில் இருக்காரு.
ஆ
இப்போ அவர் வந்து ஆக்ஷன் ஆக்ஷனில் வெளில வந்து நீங்கள் என்னை எவ்வளோ வேணால் கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்ச் வந்தால் சிஎஸ்கே ஆ
அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது. இது வந்து ம் அப்படிலாம் வராது, சான்ஸே இல்லை. ஏன்னா ரோஹித், விராட்,
ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கும் மும்பை ஃப்ரான்ச்சைஸுக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்பட்டதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஹர்திக் பாண்டியா கேப்டனா வந்தது மும்பை ஃபேன்ஸ் பாதி பேருக்கே பிடிக்கல.
ஆ ஆ
மும்பை டீமுக்கே பிடிக்கலையாமே உள்ள இருக்கவங்களுக்கு. பும்ரா போடுறாரு ஸ்டேட்டஸ் ஹார்ட்னு போட்டு ஹார்ட் பிரேக் ஆனது.
ஆ அந்த heart break Surya,
ப்ளூ ஸ்டார் படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ
blue star படம் பார்த்துருக்கீங்களா?
okay okay அது சொல்றீங்க. பட் ஆனா அது நம்மளால நம்மளால சொல்ல முடியாது,
இந்த கேப்டன் ஒன்று சொல்லுவார், அந்த கேப்டன் ஒன்று சொல்லுவார். நான் என்
ம்
அது நம்மளால சொல்ல முடியாது அது
கேப்டன் சொல்கிறதாண்டா கேட்பேன் அப்படின்னு.
ம்
எப்படின்ட்டு. பட் ஆனா வந்துட்டு ரோஹித் சர்மா சிஎஸ்கே டெஃபினெட்லி அது நடக்காது, அதெல்லாம் நடக்காது, நடக்காது, நடக்காது.
ஒருவேளை ஒருவேளை ஆப்ஷன் வராரு, வாய்ப்பு இல்லையா?
அவர் மும்பையில் தான் இருப்பாரு.
ம் ம்
He is playing there for like எப்படி சொல்றது, இப்போ நம்ம வந்துட்டு எஸ் இப்போ தோனியை வந்துட்டு இப்போ ரிட்டையர் ஆகலன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே தூக்கி இவங்க ஆப்ஷன்ல போடுவாங்களா சிஎஸ்கே?
ஃபார் இயர்ஸ். ஆமாம், ஆ
போட முடியாதுல்ல. அதே மாதிரி ரோஹித்தும் மும்பைக்கு ஒரு பெரிய பிளேயர், இந்தியாவுக்கு ஒரு நல்ல பிளேயர். அதே மாதிரி தான் தோனி.
ஃபேஸ் ஆஃப் மும்பை மாதிரி, ஃபேஸ் ஆஃப் மும்பை இந்தியன்ஸ்.
அந்த மாதிரி வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ
ஸோ ஆனால் அவங்கள தூக்கி ஆப்ஷன்லாம் இந்த டைம்ல போட மாட்டாங்க.
இவரை நீங்கள் அஸ்வின் கூட வீடியோ போடுவார்ல பீடாக், அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா ஆ ம்
பத்தில் ஒரு எட்டு ப்ரிடிக்ஷன் உண்மையாச்சு.
ம்
அதில் அவர் இன்னொன்று சொன்னது என்னென்னா வந்து அடுத்த வருஷம் ரோஹித் சர்மா ஒன்று சிஎஸ்கே ஆடுவார், இல்லை ஆர்சிபி ஆடுவார், ரெண்டுத்து தவிர வேறு எங்கேயும் ஆட மாட்டார், மும்பையில் ஆட மாட்டார்.
சான்ஸ் இல்லைங்க. அது நான் சொல்ற வரைக்கும் சான்ஸ் இல்லை.
ஓகே, ஆமாம், ரெண்டு மிஸ் ஆகல, அந்த ரெண்டு வெயிட்டிங்கில் இருக்குது, அது அடுத்த வருஷம் தான் தெரியும்.
பத்துல எட்டு தானே சொன்னீங்க, அந்த ரெண்டு மிஸ் ஆச்சுல, அந்த ரெண்டு மிஸ் ஆனல வெயிட்டிங்ல இருக்கா? அடுத்த வருஷம் தான் தெரியும். நடக்காது, ஷுவரா நடக்காது.
ஓகே,
சரி ப்ரோ.